அண்ணன் திருமா வாழ்கணும். அண்ணன் திருமா வாழ்க. இது கோட்டை. அண்ணன் திருமா வாழ்க.
சரி.
அண்ணன் திருமா வாழ்க. அண்ணன் திருமா மட்டுமே வாழ்க.
சரி.
அண்ணன் திருமா வாழ்க. சிரிச்சுக்கணும்.
இது காமராஜர் சொன்னதுதான். ஐயா தேவரை நிறுத்தி ஒரு தேவர் இந்த நாட்டை ஆள்வது இல்லை, படையாட்சியை நிறுத்தி இந்த நாட்டை ஆள்வது சாத்தியப்படலை, கவுண்டரை நிறுத்தி இந்த நாட்டை ஆள்வது சாத்தியப்படலை. அப்ப என்ன ஒரு சாத்தியம் இருக்கிறது, ஒரு வாய்ப்பு இருக்கிறது? எல்லோரும் சேர்ந்து ஒரு தமிழனை நிறுத்தினால் அந்த தமிழன் இந்த நாட்டை ஆள வாய்ப்பு இருக்கு. எம்ஜிஆர்ட்ட கேட்காத சாதி, அம்மையார் ஜெயலலிதாட்ட கேட்காத குடிபெயர் சாதி, ஐயா எடப்பாடி கிட்ட கேட்கிறான்னா தமிழன் தலைமை ஏற்கிறதுல இவன் தாங்க மாட்டான். அதான் பிரச்சனை. யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான். தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பான். இதான் இவனுக்கு பிடித்திருக்கிற உளவியல் நோய். இந்த சிக்காம இந்த சகதிக்களை தப்பி 13 ஆண்டுகளாக ஓடி வந்த ஒரே மகன் நான் மட்டும்தான். இல்லைன்னா சரி செஞ்சிருவான் உன்னை. இந்த ஒரு சின்ன சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக வச்சு மூடிடுவான். எல்லா தொகுதியிலும் ஏன் போட்டிடுற? என் முன்னவர்கள் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியா இருந்து சுருங்கி குறுங்கி வீழ்ந்ததா வரலாறு எனக்கு படிப்பிச்சிருக்கு. அந்த தவறை நான் எந்த காலத்திலும் செய்திடக்கூடாது முடிவெடுத்து போடா எல்லா இடத்துலையும் போட்டேன். நிக்க வேட்பாளர் வைத்திருக்கிறாரா என்று கேட்டவன் கட்சியிலே நிக்க ஆள் இல்லை. இதுதான் வரலாற்று மாற்றம். இந்த பொய் சொல்ற நினைக்கிறியா? 40 இடத்துல போட்டி போட்டிருக்க ஒரே கட்சி நான் மட்டும்தான். அதுக்கப்புறம் அம்மா மம்தா பானர்ஜி, அதுக்கப்புறம் கெஜ்ரிவால். எல்லா இடத்துலையும் போட்டி போட்டுக்கிறது நாங்கள் 3 பேர் தான். எங்க? இந்தியாவிலேயே. இந்தியாவிலேயே ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை ஏற்று 20-20 இடம் கொடுத்திருக்க முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். பெரியாரை பேசுபவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். பிரபாகரன் பிள்ளைகள் தான் நடத்தி காட்டுவார்கள், நிகழ்த்தி காட்டுவார்கள், சாதிப்பார்கள்.
அண்ணன் திருமா வாழ்கணும். அண்ணன் திருமா வாழ்க. இது கோட்டை. அண்ணன் திருமா வாழ்க.
சரி.
அண்ணன் திருமா வாழ்க. அண்ணன் திருமா மட்டுமே வாழ்க.
சரி.
அண்ணன் திருமா வாழ்க. சிரிச்சுக்கணும்.
இது காமராஜர் சொன்னதுதான். ஐயா அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது மின்கம்பத்தில் ஒருத்தன் ஏறி நின்று காமராஜர் வாழ்கன்னு இருக்கான். இவரு இறங்கலான்னு, நான் வாழ்ந்து நீ போய் சந்திரா வந்து இறங்கு அப்படின்னா.
அது மாதிரி அவர் வாழ்கன்னு எங்க அண்ணன் பேர சொன்னாலும் உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் வாழ்த்துறாரு. அதான் ஐயா ஒரு தடவை பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடையில் பேசி இருந்துக்கிறார். ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்ப இங்க பக்கத்துல இருந்து இப்படி இருப்பாங்களா பெரியவங்க, அப்படி அப்படின்னா அவன் மப்பிள பேசிட்டுக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர் ஐயா சும்மா இருந்தேன் அவனா பேசுறான், பாவம் உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு. அதான் அப்பதான் அவரு டாஸ்மாக திறந்து வச்ச காலம். அப்புறம் அவரா வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது வீடு. அந்த வழியில எங்க அண்ணனையாவது வாழ சொல்றானே. ஏப்பா நான் ஒரு சோறு விளம்பரம் பார்த்தப்பா, என் வாழ்க்கையிலேயே நான் இந்த வேலையை விட்டு போயிடலாம்னு நினைச்சப்பா. உதயசூரியன் சின்னத்தை வரைஞ்சுப்பா 110 ரூபாய்க்கு குவார்டர் வித்த கட்சி உங்களுக்கு. ஏய் சிரிக்காத சிரிக்காத, உண்மையிலே எழுதி வச்சிருக்கான் சோத்துல, 110 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் கொடுத்த கட்சி, அதன் சின்னம் உதயசூரியன் எழுதி வச்சிருக்காங்க. என்ன இவங்க நீங்க சிரிக்கிற? கல்யாணத்துல நம்ம எல்லாம் தேங்காய் பழம் கொடுத்து விடுவோம்ல, சிரிக்காத. மண்டபத்து வாசல்ல என்ன பண்ணுவ, ஒரு பையில தேங்காய் வாழைப்பழம் பூ வெத்தலை தானே கொடுத்து விடுவோம் தம்பி. நீ நம்புறியோ இல்லையோ வளைவெளியில் இருக்கு பாரு, ஒரு குவார்டர் குவார்டர் உள்ள தள்ளி விட்டவர் இருக்குல்ல. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இவங்க பேசுறது எப்படி பேசுவாங்க தெரியுமா? நம்மள நாங்கள் தான் படிக்க வச்சோம், கொண்டே வருவேன் கொண்டே வருவேன். படிக்க வைத்தான் என் தாத்தன் காமராஜ். இந்த மண்ணின் பிள்ளைகளை குடிக்க வைத்தவர்கள் நீங்கள். தெருவுக்கு இரண்டு படிப்பகம் திறந்தால் அறிவார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் வந்திருக்கும். ஆனால் தெருவுக்கு இரண்டு குடிப்பகத்தை திறந்து சிந்திக்கிற திறனற்ற உடல் ஆற்றலற்ற குடி நோயாளிகளாக மாற்றி நிறுத்தியதால் திருப்பூர் முதலாளி என் முதலாளி சொல்றான், உங்கால வேலைக்கு சேர்த்தால் சீமான் 2 நாள் சம்பளம், நாங்க தினம் கூலி கொடுத்துருவோம், தினம் கூலி கொடுத்துருவோம், 500 500 வாங்கிட்டு போறான். 4 நாள் தொடர்ச்சியா வேலைக்கு வரான், அடுத்த 2-3 நாள் குடிச்சிட்டு படுத்துறான். நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கிறோம். இந்த கேள்வியில் இருக்கிற யதார்த்தத்தை உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும்.